முத்துவுக்கு ரசிகர்கள் அதிகம், சௌந்தர்யாவுக்கு ஃபேன்ஸ் ஜாஸ்தி, இவங்களோட என்னையும் சேர்த்து வெளியே அனுப்ப பிளான் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர் டீம் குறித்து ரயான் கிட்ட புலம்பிக்கிட்டு இருந்தாங்க Jacqueline. குழம்பு பிரச்சனையை அருண் மறுபடியும் ஆரம்பிச்சார். அவர் சாப்பாடு பரிமாறும்போது உங்களோட ரேஷனை எடுத்துக்கோங்க, சாப்பிட்றீங்களோ இல்லையோ, யாருக்காச்சும் ஷேர் பண்ணுறீங்களோ அது உங்கள் பிரச்சனை, இந்த மாதிரி ஆனந்தி கிட்ட அருண் சொல்ல, சாமி ஒருத்தர் போதுன்ற மாதிரி விட்டுடலாம்ல, இந்த மாதிரி ரஞ்சிதா சொல்லி பார்க்க, கிச்சன் இன்சார்ஜ் நான் தான், விட்டுடுங்க, இதனால பிரச்சனை வருது அப்படிங்கிற மாதிரி அவரையுமே அடக்குனாரு அருண். என்ன சொன்னாலும் அடங்குறானா பாத்தியா அப்படிங்கிறத மாதிரி நம்மட்டு சிரிப்போட மஞ்சரியை பார்த்தாரு முத்து. அக்கா அதை என்கிட்ட கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஆனந்தி கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாரு உணவு பிரியையான சாட்சினா. இங்கே ஹாஸ்டலில் இருக்கிற மாதிரி இருக்குது, இப்படி வை அப்படி போன்னு ஒரே ஆர்டராக இருக்குது, கிச்சன் பக்கம் போயிட்டு எதையுமே எடுக்க முடியல, சந்தேகமாக பார்க்குறாங்க, இந்த மாதிரியான புகாரை பவித்ரா காலையிலேயே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. தீபக்கோட கேப்டன்சி அத்தனை கடுமையானதாக இருக்குதான். இது பற்றி தீபக் கிட்டையுமே அவங்க விசாரிக்க, இங்கே பாருங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ரோல் இருக்குது, நான் தான் சொல்லியிருக்கேன், அதெல்லாமே அவங்கவுங்க பொறுப்பு அப்படிங்கிறது நாற்காலியை இழுத்து போட்டுக்கிட்டு பொறுமையாக விளக்குனாரு தீபக். இதுவே கேப்டனாக இல்லாமல் இருந்தார் அப்படின்னா விஜயகாந்த் மாதிரி கண்கள் சிவக்க கைகளை உயர்த்தி முறுக்கியிருப்பார். ரேஷன் முறையில் கிச்சன் இயங்கும் போது அதற்குரிய பொறுப்பாளரை கேட்டு எடுக்கிறதா முறையானது. சொந்த வீட்டில் இருக்கிறது போன்ற வசதியை பவித்ரா எதிர்பார்க்கறதுல நியாயம் இல்லை. எம்ஜிஆர் படங்களில் இந்த மாதிரியான காட்சிகளை பார்த்துருக்கலாம். ஹீரோயினை காப்பாற்றுறதுக்காக எம்ஜிஆர் வில்லன்கள் கிட்ட சண்டை போடுவார். அவங்களுமே கோயில் பிரசாதம் போல வரிசையாக வந்து அடி வாங்கிட்டு போவாங்க. ஹீரோவுக்கு அடியே பட்டிருக்காது. இருந்தாலும் ஹீரோயின் கிட்ட அனுதாபத்தை பெறுறதுக்காக ஐயோ உடம்பெல்லாம் வலிக்குதே அப்படிங்கிற மாதிரி ஹீரோ பார்த்தீங்கன்னா புலம்புவார். அவருக்கு ஒரு சொட்டு ரத்தம் கூட வந்திருக்காது. அண்ட் அதே போல் ஒத்தடம் எல்லாமே கொடுத்து அந்த வலியை போக்குறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க ஹீரோயின். இது அப்படியே டெவலப் ஆகி டியூயட்டாக மாறும். ஸோ அந்த கனவு பாடல் கூட ஹீரோயின் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் இருக்கும். ஹீரோ அப்படியெல்லாம் கனவுல கூட தவறாக நடக்க மாட்டார். விஷாலோட கதையுமே இப்படி தான் இருக்குது. பொம்மை டாஸ்கில் அவரை நாலஞ்சு பேர் தூக்கி போட்டு மிதிச்சதுல உடம்பு வலியாம். உயிரை பணையம் வச்சு போராடியும் தர்ஷிகாவோட பொம்மையை காப்பாற்ற முடியலையா, மனம் வருத்தப்படுறாராம். ஸோ விஷாலுக்கு ஒத்தடம் கொடுக்கறது, மம்மு ஊட்டுறது, வாயை தொடச்சி விடுறது, ஜோஜோ பாடி தூங்க வைக்கிறது, இந்த மாதிரியான சேவைகளை தர்ஷிகா பண்ணிக்கிட்டு இருக்க பார்க்கவே கன்றாவியாக இருக்குது. என்ன எங்கேயாச்சும் குழந்தைகள் காப்பகத்தில் கொண்டு போய் சேர்த்து விடுங்களேன், முடியலை அப்படிங்கிறது போல பவித்ரா புலம்பிக்கிட்டு இருந்தாங்க. யாருக்கு தெரியும் அவங்க சிறந்த தம்பதிகளாக கூட வரலாம் அப்படிங்கிற மாதிரி சேஃபாக பேசிக்கிட்டு இருந்தாங்க ஆனந்தி. நள்ளிரவு அச்சமில்லை அச்சமில்லை அப்படிங்கிற பாடலை பாடினபடியே பிக் பாஸ் வீடு எங்களும் தரையை தொட்டு கும்பிட்டபடியே உட்காந்துட்டு இருந்தார் சிவகுமார். கொடுகுடுப்பக்கார மாதிரி நள்ளிரவில் இவர் பில்லி சூனிய மாதிரி எதை எதையோ செஞ்சுக்கிட்டு இருக்கிறத பார்க்க நமக்கு தான் கலவரமாக இருந்துச்சு. சிவகுமார் கீழே அடிக்கடி தொட்டி கும்பிடுறத பார்த்தா ரியாவோட ஆவி உள்ளே புகுந்திருக்குமோ அப்படிங்கிற மாதிரியாவும் திகிலாக இருந்துச்சு. அப்பப்பா வீட்டுக்குள்ளே எத்தனை விதமான கேரக்டர்ஸ் இருக்கிறாங்கல்ல. ஸோ எனிவே இந்த பிக் பாஸ் சீசன் எயிட் எப்படி இருக்குது, பர்டிகுலர்லி இந்த ஐம்பது நாளுக்கு அப்புறமா இந்த கோடு எல்லாமே இல்லை, எல்லாருமே ஒன்று தான் அப்படிங்கிற மாதிரி ஆடும்போது இந்த ஆட்டம் சுவாரஸ்யமாக இருக்குதா? ஸோ உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.